வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா 2026 அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் 29 2025 10 மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் 2026 தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, 1950கள்ல இருந்தே 50 பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்டு எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் 29 மார்ச் 2025, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், மீன ராசி அன்பர்கள் இப்போ ஒரு விதமான ஒரு குழப்பம் இருந்துட்டே தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த 2.5 வருஷமாவே ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனோட மத்தியமத்துல இருக்கீங்க. கடந்த 2.5 வருஷமாவே பெருசா சூப்பர் டூப்பரா இல்லைங்க, அப்படியே ஏதோ ஒரு ஆவரேஜா போகுது, ஆவரேஜ்க்கும் கம்மியா லைஃப் போகுது, மைண்ட் பெருசா ஃப்ரீ இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்ப மன ரீதியான குழப்பங்களும் மன ரீதியான சஞ்சலங்களும் மன ரீதியான ஒரு தொய்வு நிலையும் அதிகமாகும் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா ஜென்ம சனி. ஜென்ம சனி வந்து பாருங்க ரெண்டு விதத்தை செய்வார், ரெண்டு விதமா நம்மள கொஞ்சம் வச்சு செய்வார் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா நம்மளுக்கு பொதுவா மீனத்தை பத்தி சொல்லணும், நல்ல புத்திசாலிகள், நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கைட் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஆஸ்பெக்ட்லயும் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க. ரெண்டு மீன் இருக்கும், அதனோட சிம்பிளே நீங்க பார்த்திருப்பீங்க. இது வந்து பாருங்க, எப்பயுமே மீன் வந்து தண்ணி போற போக்கிலே போவாது, ஆப்போசிட்டா தான் போகும். இது என்ன சொல்லுது அப்படின்னா, மீனம் எதிர்நீச்சல் போட்டு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில சாதிக்கக்கூடியவங்க, ஜெயிக்கக்கூடியவங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் போகங்களும் சுகங்களும் வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ராசியில மீன ராசியும் ஒண்ணு. ஏன்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி, குருனோட ராசியா இருந்தாலும் குரு ஆதிக்கம் பெற்ற ராசியா இருந்தாலும் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதால இந்த லௌகீக வாழ்க்கை அப்படின்றத உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல புத்திசாலிங்க, இயற்கையாவே நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. எதிர்நீச்சல் போடக்கூடியவங்க, இப்படி மீனத்தை பத்தி இன்னைக்கெல்லாம் சொல்லாங்க. அப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்கள் இப்ப ஜென்ம சனியா வந்து உட்கார்னால மைண்ட் வந்து பாருங்க, பல பேருக்கு நான் புத்திமதி சொல்லுவேன்ப்பா, எனக்கு இந்த விஷயத்தை எப்படி முடிவு பண்றதுன்னு தெரியல அப்படின்னு தடுமாறுறதுக்கு நிறைய பேருக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனதளவுல உடல் அளவுல மந்த நிலை, ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது வரும். இது ரெண்டுத்தையும் நம்ம கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிக்கணும். ஜென்ம சனியா வந்து உட்கார்றாரு, அப்ப நம்ம ரொம்ப ஸ்லக்கிஷ் ஆவோம். நம்ம ஸ்லக்கிஷ் ஆகக்கூடாது, மந்த நிலைன்றது நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எப்படி ஓடிட்டு இருந்தோம் அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல இவர் ஜென்ம சனியா இருந்து மூணாம் பாவத்தை பாக்குறாரு, இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்கறதுனால நமக்குள்ள இருந்த தைரியம் காணாம போச்சே, எங்க நம்ம வந்து தேடிதான் நம்ம தைரியத்தை கண்டுபிடிக்கணும் போல இருக்கே, நமக்குள்ள கான்பிடென்ட் குறையுதே அப்படின்ற ஒரு சென்சேஷன் வரும். அதே மாதிரி பாருங்க, நம்மளோட இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா முழுசும் வந்து நம்ப வேண்டாம். ஒரு பெரிய நம்ம ஒரு பிசினஸ் வச்சுட்டு இருக்கோம், முழுசும் அவங்கதான் வந்து எல்லாமே பாத்துக்கிறாங்க, எனக்கு என் தம்பி தான் என்னோட பையன் மாதிரி, என் மொத பையனே என் தம்பி தான் அப்படின்னு சொல்றவங்க எத்தனையோ பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்க்கவும் பார்த்திருக்கேன். இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அவங்க எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னும் போது அவங்க புத்தி கெட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக அந்த தொழில் பெரிய லெவல்ல நீங்க நம்பி செய்றீங்க அப்படின்னா உங்களோட பார்வைகள் அப்படின்றது அவங்க மேல இருக்கட்டும். முழுசும் அவங்க கிட்டே பிசினஸை விடாம நீங்களும் கொஞ்சம் அந்த பிசினஸை ஓவர்டேக் பண்ணி பாருங்க, எல்லாம் சரியாதான் நடக்குதா அப்படின்றத பாருங்க. புரியுதுங்களா? இது ஒண்ணு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏழாம் பாவம் களத்திர ஸ்தானத்தை ஜென்ம சனியா இருந்து பாக்குறாரு. ஜென்ம சனியா வந்து களத்திர ஸ்தானத்தை பாக்கிறதுனால இப்ப நீங்க வந்து மீனராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் வந்து பாத்தீங்கன்னா மன ரீதியா பெருசா ஒத்து வரலைங்க. நிறைய மனமுட்டங்கள் இருக்கு, மனசஞ்சலங்கள் இருக்கு, விரிசல் அப்படின்றது இருக்கு. நான் சொன்னா அவங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க சொன்னா நான் தப்பா புரிஞ்சுக்கிறேன், ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படின்றது அங்க வருது. பேசினாலே சண்டை வருது. இப்படி நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், பெருசா பேசினா சண்டை வருது அப்படின்னா ஒண்ணு பேசிக்காம இருக்கணும், இல்ல எப்பயுமே பேசிட்டே இருக்கணும். பேசிட்டே இருக்கும்போது பெருசா மறைக்கிறதுக்கு அப்படின்றது ஒண்ணும் இல்ல. அதே மாதிரி டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யுங்க உங்க பார்ட்னர்ஸ் கிட்ட. அப்ப வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன் இல்லைங்க. ஏங்க என்னை பார்த்தாலே சண்டை வருதுங்க அப்படின்னு சொல்றவங்களையும் நான் கேட்கிறேன். அது என்ன பண்ண முடியும், அமைதியா இருக்கணும், வேற ஆப்ஷனே இல்லை இல்லைங்களா? சோ அதை பாத்துக்கோங்க. இல்லைன்னா யார் சொன்னா உங்க ஒய்ஃப் கேட்பாங்க, யார் சொன்னா உங்க ஹஸ்பண்ட் கேட்பாங்க. அவங்கள வச்சு நீங்க ஒரு மத்தியஸ்தர்களை வச்சு சின்ன பிரச்சனையா வரும்போதே அதை வந்து, அதாவது சின்னசா பிரச்சனை புள்ளையார் சுழி போடும் போதே ரப்பரை வச்சு அதை அழிச்சிடுங்க அப்படின்னு சொல்லலாம்.
10ஆம் பாவம். சனியினோட விசேஷ பார்வை இல்லைங்களா, 3 7 10. அப்ப ஒரு 10ஆம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிறைய கான்ஃபிளிக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சின்ன விஷயம், சாதாரணமா இது தூக்கி இங்க வச்சிருப்பேன், ஏன் வச்ச, எதுக்கு வச்ச, இதனால வச்ச, இது வச்சதுனால இது ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய செனாரியோ கிரியேட் ஆகும். பட் பியாண்ட் that நம்ம சிவனேன்னு இருக்கணும். தேவையில்லாம யார் விஷயத்துலயும் நம்ம தலையிடுறதே வேண்டாம். அட கம்பெனிக்கு ஓனரே நான் தாங்க. அப்ப என்ன பண்ணணும், ஸ்மூத்தா டீல் பண்ணணும். இல்லைன்னா உங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்னா பார்ட்னருக்கு நேரம் நல்லா இருக்குன்னா அவரை டீல் பண்ண விடணும். டைரக்டா வந்து டீலிங், அதாவது ஒர்க்கர்ஸ் கிட்ட எல்லாம் அவர் டீல் பண்ணும். நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள சுமூகமா பேசிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பார்ட்னர்ஷிப் கன்சர்னா இருந்தா பார்ட்னர்ஸ்குள்ளேயே காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழாம் பார்வதி சனி பாக்குறாரு இல்லைங்களா. அப்போ ஒய்ஃப்க்கு சொன்ன மாதிரிதான், பார்ட்னர்ஸ்னா லைஃப் பார்ட்னர்ஸா இருந்தாலும் சரி, பிசினஸ் பார்ட்னர்ஸா இருந்தாலும் சரி, டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. உங்களுக்கு பெருசா நேரம் நல்லா இல்லை அப்படின்னா உங்க பார்ட்னர்ஸ் எல்லாம் டீல் பண்ண விட்டுட்டு அபிஷியலி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட்ஸ் வச்சுக்கோங்க. வச்சுக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. பியாண்ட் that ஜென்ம சனி பெருசா கவலைப்பட வேண்டியதுல. சின்சியரா, ஹானஸ்டா, டெடிகேட்டடா நீங்க உண்டு, உங்க வேலை உண்டுன்னு யாரோட பிரச்சனையும் தலையிடாம யாரையும் நம்பாம சிவனேன்னு வாழ்ந்தா போதுமானது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு மேல இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒண்ணு ஈசனை வழிபாடு பண்ணணும், இல்ல அப்படின்னா கால பைரவரை நம்ம வழிபாடு பண்றோம். அது தேய்பிறை அஷ்டமியா இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமியா இருந்தாலும் சரி, சனிக்கிழமையா இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் சரி, முடியும் அப்படின்னா வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்ல வீட்டு பக்கத்துலயே வந்து பாருங்க, இப்ப சின்ன சின்ன கோயில்லாம் கூட பைரவர் சன்னதி அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி நீங்க போய் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா ஈசன் கோயில் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு ஈசன் கோயிலையும் காலபைரவர் சன்னதி இருக்கும், அங்க வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்ல அப்படின்னா ஊர்லயே பெரிய காலபைரவர் கோயிலே இருக்கும். ஆக மொத்தம் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க. எப்படி வழிபாடு பண்றீங்களோ பிரச்சனை இல்லை. எப்படிங்க வழிபாடு பண்ணும்? ஒரு நெய் விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. அதுக்கும் மேல மாதத்துல ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா புளியோதரை, கொஞ்சம் காரமா புளியோதரை, புளி சாதம்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த புளி சாதம் செஞ்சு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு 11 பேருக்கு வந்து பாருங்க ஒரு தொன்னையில வச்சும் கொடுக்கலாம், இல்ல ஒரு பெரிய பண தட்டுல வச்சும் கொடுக்கலாம். இது நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னும் போது சனிக்கு இந்த மாதிரி அன்னதானம் பண்றது, சேரிட்டி பண்றது, முடவர்களுக்கு ஹெல்ப் பண்றது, ரொம்ப உழைக்கிறது, யாரையும் வருத்தெடுக்காம இருக்கிறது, யாரையும் கஷ்டப்படுத்தாம இருக்கிறது. நீங்களே பெருசா யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டீங்க, ஏன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசின்றதால. பியாண்ட் that சொல்றேன், இதெல்லாம் பண்றது ரொம்ப பிடிக்குங்க. இதுல எது உங்களுக்கு முடியுமோ அது பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா சனியை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டியதே அவசியமே இல்லைங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கியத்துல கவனமும் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.